ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? உங்களுக்காக வாங்கின gift எல்லாத்தையுமே அள்ளிக்கிட்டு போயிட்டீங்க. அதனால் மறுபடியும் கிஃப்டை இறக்குமதி பண்ண போகிறேங்க. அவ்வளோ ஆர்டர்ஸ் போயிட்டுருக்கு. ஆர்டர் பண்ணாதவங்க சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கங்க. இது மட்டும் இல்லைங்க, ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஒரு பெரிய gift announce பண்ண போகிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்ன கிஃப்ட்டுன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டர் போய்கிட்டே இருக்குங்க, குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட விளக்கு வாங்குறவங்க என்ன கிஃப்ட்டுன்னு டீட்டெயிலாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக நாங்கள் அதையும் காட்டுறோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணிட்டோங்க. இப்போ ஐம்பது விளக்கு வாங்குறவங்களுக்கு பித்தளை தட்டு சின்னதும்
பிளைன் சந்தன கப்பு ஃப்ரீ ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோங்க. ஹண்ட்ரட் பீசஸ் வாங்குறவங்களுக்கு பெரிய விநாயகர் போட்ட தட்டு இருக்குங்க. அல்லது நீங்கள் வந்து ப்ளைனாக பிரசாத கப்பு கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோங்க. சந்தன கப்பு டிசைனான கப்பும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. சாம்பிராணி வாங்குறவங்களுக்கும் இந்த ஆஃபர் போயிட்டுருக்குங்க. நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குது. Thank you.